வணக்கம். முத்து முனியம்மை ஜோதிடாலயம் உங்கள் இணைய சேனலில் இருந்து உங்கள் ஜோதிட ரத்னா முத்து சந்தனவேல் பேசுகிறேன். தொடர்ந்து மருத்துவம் மற்றும் ஜோதிடம் சாஸ்திரங்கள் வாயிலாக உங்களுக்கு பல கருத்துக்களை சொல்வதற்காக நான் இந்த சேனலில் உங்கள் முன்னே வருகிறேன். எனக்கு உங்களுடைய ஆதரவுகளை அள்ளி வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, நமது வீட்டிலிருந்து நாம் வெளியே வரும் பொழுது பல சிந்தனைகளோடு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வருகிறோம். ஆனால் வெளியே எல்லோரிடமும் நல்லா இருக்கிறோம், நல்லா பழகுகிறோம், சந்தோஷம், எதுக்கும் வந்துட்டு நமக்கு குறை இல்லை. நண்பர்கள் மத்தியில் ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் ஏதோ வெளியே வந்துவிட்டோம், பேசிவிட்டோம், போய்விட்டோம் என்று போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் வீட்டிற்குள் வந்தால் மட்டும் ஏன் நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுது, உடம்பு நடுங்குது, பதறுது, யார் எது பேசினாலும் சண்டை சச்சரவு அப்படின்னு வருது, ஏன் என்ன காரணம் தெரியலையே. அப்போ வீட்டிலிருந்து வெளியே வரும்போது நமக்கு வந்துட்டு எதுவுமே தெரியல. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் தான் நம்ம மனசும் கெட்டு போகுது. எல்லாத்துக்கும் யாராவது எது சொன்னாலும் நம்ம அதுக்கு பதில் பதில் ஏதாவது ஒரு சண்டையை வம்பு இழுத்துறோம். என்னதான் காரணம் தெரியலையே. அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளதான் ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கு இல்லையா? அதனால நம்ம வெளியே எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோமோ, ஆனா வீட்டுக்குள்ள வந்து அந்த சந்தோஷம் இருக்க மாட்டேங்குது. அப்போ வீட்டுக்குள்ள போனாலும் நமக்கு சந்தோஷம் வரணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, வெண்கடுகு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வெண்கடுகு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வாங்கி அதை என்ன பண்ணுங்க, வீட்டை சுத்தி உள்ளுக்க உள்பக்கமா, வெளிப்பக்கமா தேவையில்லை, உள்பக்கமா வீட்டை சுத்தி நல்லா தூவி விடுங்க. இல்ல நம்ம எந்த ரூமுக்குள்ள போனா நம்ம மனசு கஷ்டப்படுதுன்னு பாருங்க. கிச்சனுக்குள்ள தேவையில்லை, ஏன்னா கிச்சனுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒன்று பெட்ரூம்ல இருக்கும், அல்லது ஹாலில் இருக்கும், அல்லது பூஜை ரூம்ல இருக்கும். இந்த மூணு ரூம்ல எந்த ரூம்ல நமக்கு மன கஷ்டங்கள், மனசு பேதலிக்குது, ஒரு மாதிரி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு வைப்ரேஷன் எங்கே உருவாகுங்கிறத கவனிச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ள 4 முக்கத்துலேயும் ஓரமாக நல்லா தூவி விடுங்க. சனிக்கிழமை இன்னைக்கு காலையில் தூவி விட்டா கொஞ்சம் அதிகமாகவே தூவி விடணும். சனிக்கிழமை இன்னைக்கு காலையில் அதிகமாக தூவி விட்டா வர்ற வாரம் சனிக்கிழமை காலையில் பெருக்கணும். அது வரைக்கும் உள்ளுக்கு வந்துட்டு அந்த இருக்கிற இடத்துல பெருக்கக்கூடாது. நடுவில் ஏதாவது பெருக்கி பெருக்கி குப்பை எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். ஆனால் இந்த இதெல்லாம் சுத்தமாக பெருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ அடுத்த சனிக்கிழமை காலையில் இந்த வெண்கடுகு, செதறின வெண்கடுகு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பெருக்கி எடுத்து சாம்பிராணி புகை கொடுக்கும்போது அதுக்குள்ளே இதை போட்டு வீடை ஃபுல்லாக சுற்றி நல்லா புகை கொடுக்கணும். நல்லா புகை கொடுங்க. புகை கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நம்ம வீட்டு முன்னாடி நின்று எல்லாரும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் நிற்கலாம், தப்பு கிடையாது. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் நிற்கும் போது அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா எல்லாருக்கும் நல்லா ஒரு சுற்று சுற்றி நல்லா கூட்டு ரோட்டில் போய் என்ன பண்ணுங்க, அதை போட்டு வந்துருங்க. உடைக்க வேணாம், வெட்ட வேணாம், குத்த வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். அதை போட்டுட்டு நீங்கள் வந்துருங்க. வந்துட்டு உங்கள் குலதெய்வத்தை நல்லா மனசார நினச்சி, ஐயா எவ்வளவோ பிழைகள் எவ்வளவோ கஷ்டங்கள் என்னெல்லாமோ இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் இதோட ஒளிஞ்சு போகணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி மனசார வேண்டி குலதெய்வத்துக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக இதை வழிமுறையாக நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிற துர்சக்தி ஓடி போயிடும், நிற்காது. ஏன்னா வெண்கடுகுக்கு அப்படி ஒரு பவர்ஃபுல் இருக்கு. ஒரு 2-3 வாரம் மட்டும் தொடர்ந்து போட்டு பாருங்க. முதல் வாரத்திலே முடிஞ்சிடும். உங்களுக்கு அதுலேயும் மனசு திருப்தி வரல அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா ஒரு 2-3 வாரம் போட்டு பாருங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற துர்சக்தியை நம்ம விரட்டிடலாம். அதனால உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது மன கஷ்டங்கள் வந்தால் செஞ்சியில் தாலுகா ஆஃபீஸ்க்கு எதிரில் என்னுடைய ஜோதிட குறிமேடை இருக்குது. நீங்கள் வந்து என்னைய நேரடியாக வந்து பார்க்கலாம். நேரடியாக பார்க்க முடியாதவங்க என்னுடைய ஃபோன் நம்பர் 93 63 59 49 14. இதுக்கு என்னை அழைச்சி உங்களுக்கு எவ்வளோ சந்தேகம் வந்தாலும் சரி நீங்கள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் நலம் பெற்று வளம் பெற்று நமது குலதெய்வத்தின் ஆசியோடு வாழ வேண்டும் என்று மனசார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.